ஹலோ நண்பர்களே, வணக்கம். நான் உங்கள் பிரியா. நம்ம வந்து இன்றைக்கி வந்து ஒரு முக்கியமான பதிவு தான் வந்து பார்க்க போகிறோம். நாளைக்கு வந்து நம்மளுக்கு வந்து ஒரு முக்கியமான நாள். அதிகாலையில் வந்து ஒரு முக்கியமான நேரமும் வரப்போகுது. அது என்னங்கிறத பற்றி தான் நம்ம வந்து இந்த பதிவில் வந்து பார்க்குறோம். நாளைக்கு வந்து ஏகாதசியும் கூட. ஸோ நீங்கள் இந்த பதிவை பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் பெருமாளுக்கு வந்து ஏதாவது உங்களுக்கு தெரிந்த நாமங்களை வந்து நம்மளோட கமெண்ட் பாக்ஸில் வந்து கமெண்ட் பண்ணுங்கள். இல்லை வந்து பெருமாளுக்கு வந்து ஸ்ரீனிவாசா கோவிந்தா, ஸ்ரீ வெங்கடேசா கோவிந்தாங்கிறத நம்மளோட கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். இது வரைக்கும் நம்மளோட சேனலை நீங்கள் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துருந்தீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நம்மளோட சேனல் க்ரோத் ஆகிறதுக்கு நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுறது வந்து ஹெல்ப் பண்ணும். இப்போ வாங்க நம்ம வந்து பதிவுக்குள்ளே போகலாம். நாளைக்கு வந்து ஏகாதசி, தேய்பிறை ஏகாதசி, அதோடு சேர்ந்து ஒரு முக்கியமான நேரம் வரப்போகுது அப்படின்னு சொல்லியிருந்தேன். அதுவும் நாளை அதிகாலை நேரத்தில் வந்து வரப்போகுது. அது என்ன நேரம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நாளைக்கு வந்து மைத்ரேய நேரம். இந்த மைத்ரேய நேரம் வந்து எதுக்கு அப்படின்னா நம்ம வந்து அந்த நேரத்தில் வந்து கொஞ்சம் குறிப்பிட்ட அளவில் ஒரு 10 ரூபாயாவது பெருமாளை நினைத்து எடுத்து வைத்தோம் அப்படின்னா நம்மளுக்கு வந்து எந்த விதமான கடன் சுமையும் நீங்கும் அப்படின்னு வந்து சொல்லப்படுது. ஸோ அதுக்கான நேரம் தான் நாளைக்கு. பொதுவாகவே ஒவ்வொரு மாதமும் 2 அல்லது 3 முறை இந்த மைத்ரேய நேரம் வந்து வரும். இந்த ஜனவரி மாதம் 2 முறை வருது. ஏற்கனவே ஒன்று முடிஞ்சு போச்சு, இன்னொன்று நாளைக்கு வந்து வருது. நாளைக்கு வந்து அதிகாலை நேரத்தில் வந்து இது வந்து வருதுங்க. ஸோ வந்து ஒரு நட்சத்திரமும் ஒரு லக்னமும் சேரக்கூடிய அந்த நேரத்தை தான் வந்து இந்த மைத்ரேய நேரம் அப்படின்னு சொல்லுவோம். ஸோ அந்த நேரத்தில் வந்து நீங்கள் வந்து என்னெல்லாம் செய்யணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஏதாவது ஒரு நம்ம கல்யாண கவர் மாதிரி எடுத்து வச்சுக்கோங்க. அதுக்குள்ளே காசு வைக்கிற மாதிரி ஏதாச்சும் ஒரு கவர், அந்த கவருக்குள்ளே ஒரு 10 ரூபாயோ 100 ரூபாயோ உங்களால் எவ்வளோ வைக்கணும்னு தோணுதோ அவ்வளோ வச்சுக்கோங்க. அதுக்கு கூட ஒரு பிரியாணி, 2 பிரியாணி இலைகள் எடுத்து அதில் வந்து கடன் தீரணும் அப்படின்னு சொல்லிட்டு எழுதிக்கோங்க. இல்லை எவ்வளோ அமௌண்ட் இருக்கோ அதையும் எழுதிக்கலாம், ஒன்றும் பிரச்சனை கிடையாது. அதுக்கப்புறமா அந்த ஒரு பேப்பரில் வந்து கவுண்ட் ஃப்ளோ அப்படிங்கிற சுவிட்ச் வேர்டையும் வந்து எழுதி வச்சுக்கோங்க. ஸோ இந்த மூணும் தான் நீங்கள் வந்து செய்ய வேண்டியது. எழுதிட்டு எல்லாத்தையுமே வந்து நீங்கள் வந்து அந்த கவருக்குள்ளே தான் வைக்க போகிறீங்க. ஸோ வந்து ஒரு கடனுக்கு ஒரு ஒரு கவர் வந்து வச்சுக்கோங்க. ஒவ்வொரு கடனுக்கும் ஒவ்வொரு விதமான கவர் வந்து வச்சுக்கோங்க. இல்லை ஒவ்வொரு மைத்திரைய நேரமும் நீங்கள் வந்து வைக்கிறீங்க அப்படின்னா அதுக்கு தனித்தனி கவர் வந்து போட்டு வச்சுக்கோங்க. ஸோ வந்து நீங்கள் வந்து நாளைக்கு வந்து இதை வந்து செய்யணும். இதை வந்து நீங்கள் வந்து செய்கிறதுக்கு எலும்ப மட்டும் செஞ்சால் போதும். குளிக்கணும், முகம் கழுவணும், ப்ரஷ் பண்ணணும், இந்த மாதிரி எதுவுமே தேவை கிடையாது. ஸோ வந்து நாளைக்கு நீங்கள் வந்து செய்ய வேண்டிய நேரம் எப்போ அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த மைத்ரேய நேரம் வந்து நம்மளுக்கு வந்து ஒரு 41 நிமிடங்கள் இருக்கும் அப்படின்னு வந்து சொல்லப்படுது. ஸோ அந்த நேரம் எப்போன்னு சொல்லிட்டு நம்ம வந்து இப்போ வந்து பார்க்கலாம்.
இந்த விருச்சிக நட்சத்திரமும் அனுஷ நட்சத்திரமும் நாளைக்கு வந்து சேர்ந்து இந்த மைத்ரேய நேரம் வந்து வரப்போகுது. அதோட நாளைக்கு வந்து சனிக்கிழமையும் கூட தேய்பிறை ஏகாதசி. ஸோ இதுவும் ரொம்ப ஸ்பெஷலான நேரம். இந்த நேரம் வந்து எப்போத்துலேருந்து அப்படின்னு பார்த்தீங்கன்னா கரெக்டாக 1:37 இருந்து 3:48 வரை இருக்கக்கூடிய அந்த 131 நிமிடங்களை வந்து நம்ம வந்து அந்த மைத்ரேய நேரம் அப்படின்னு சொல்லுவோம். அதில் வந்து அந்த மத்தியில் உள்ள நேரத்தில் வந்து நீங்கள் வந்து எழும்பணும். அது எந்த டைம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 2:20 இருந்து 3:03 வரைக்கும். நீங்கள் வந்து ஒரு 2:20க்கெல்லாம் அலாரம் வச்சு எழும்புங்க. அதுக்கப்புறமா அந்த 3:03க்குள்ளே நீங்கள் வந்து பெருமாளை வந்து வழிபாடு பண்ணிவிட்டு உங்களோட வேண்டுதல்கள் என்ன இருக்குதோ அதை வந்து சொல்லுங்கள். சொல்லிவிட்டு நீங்கள் வந்து அந்த குறிப்பிட்ட நேரத்தில் வந்து அந்த காசை வந்து எடுத்து உள்ளே வச்சுருங்க. இதுக்கு முன்னாடி இதே போல் பதிவுகள் பார்த்து நிறைய பேர் வந்து இதை வந்து செஞ்சுருப்பீங்க. ஸோ அந்த காசெல்லாம் வந்து என்ன பண்ணுறது, அந்த காசு வந்து அதிகமாயிட்டே போகுது அப்படிங்கிறவங்க வந்து நீங்கள் வந்து அந்த காசை வந்து என்ன பண்ணலாம்னா சுப செலவுகளுக்கு யூஸ் பண்ணலாம். இப்போ நீங்கள் வந்து வெள்ளி வாங்குறீங்க இல்லை தங்கம் வாங்குறீங்க அப்படின்னா அதுக்கு கூட இந்த காசை சேர்த்து நீங்கள் வந்து வாங்கலாம். இல்லை கோயில்களுக்கு ஏதாவது பொருட்கள் வந்து வாங்கி கொடுக்கலாம். பூஜை பொருட்கள் இல்லை வந்து கோயிலில் வந்து ஏதாவது இந்த கடிகாரம், லைட்டு அந்த மாதிரி ஏதாவது வாங்கி கொடுக்கலாம். இல்லை இல்லாதவர்களுக்கு சாப்பாடு எதுவும் வாங்கி கொடுக்கலாம். இல்லாட்டி நீங்கள் வந்து ஒன்றுமே செய்ய விருப்பம் இல்லை அப்படின்னா யாருக்காச்சும் தானம் பண்ணுறீங்க அப்படின்னாலும் கூட அதில் வந்து சாப்பாடு வந்து நீங்கள் வந்து வாங்கி கொடுக்கலாம். அதுக்கப்புறமா நீங்கள் வந்து என்ன செய்யலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கோவில்களுக்கு இந்த சாமிக்கு வந்து மாலைகள்லாம் செஞ்சு போடுவதற்கு அந்த பொருட்கள் வந்து வாங்கலாம். தேவையான பொருட்கள் வாங்கி மாலையெல்லாம் செஞ்சு போடலாம். அதே மாதிரி உங்களோட வேண்டுதல்கள் வந்து நாளைக்கு வந்து நிறைவேறணும் அப்படின்னா நீங்கள் வந்து பெருமாளுக்கும் வேறு யாருக்கு நீங்கள் வந்து செய்யணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஹனுமனுக்கும் வந்து நாளைக்கு வந்து நீங்கள் வந்து துளசி மாலையோ இல்லை வெற்றிலை மாலையோ வாங்கி கட்டி கொடுத்தீங்க, உங்கள் கையால் கட்டி கொடுக்குறீங்க அப்படின்னா அதற்கும் சேர்த்து உங்களுக்கு வந்து பலன் கிடைக்கும். நாளைக்கு வந்து ஏகாதசி இருக்கிறதுனால கண்டிப்பாக உங்களோட கடன் சுமைகள் தீரும். மறக்காமல் இந்த விஷயங்களை வந்து நீங்கள் வந்து செஞ்சு பாருங்கள். ஸோ வந்து நாளைக்கு மறக்காமல் இந்த டைமில் வந்து அலாரம் வச்சு எழும்பி ஒரு கவரில் வந்து காசு எடுத்து வைங்க. கட்டாயமாக உங்களோட கடன் பிரச்சனைகள் வந்து தீரும். இந்த பதிவு வந்து உங்களுக்கு வந்து உபயோகமாக இருக்கும். உபயோகமாக இருந்தது அப்படின்னா லைக் பண்ணுங்கள். உங்களோட நண்பர்களுக்கும் இந்த பதிவை வந்து ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோவின் முழு பதிவை பார்த்ததற்கு மிக்க நன்றி.